ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இட்லி குருமா ஒன்று எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டுட்டா சூப்பராக இருக்கும். இல்லைன்னா நம்ம பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா ஒரு 4 5 போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். தக்காளி நான் 3 தக்காளி கட் பண்ணி போட்டுக்கிறேன். இந்த தக்காளி வணங்குறதுக்கு நம்ம வந்து இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வதங்கி வர்றதுக்கு தக்காளி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் கடலை பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு கையளவு தேங்காய் எடுத்திருக்கேன், துருவன தேங்காய். அதில் கடலை, அது ஒரு கையில் பாதி அளவு கடலை, சின்ன துண்டு இஞ்சி, பூண்டு வந்து 2 பல் பூண்டு, பட்டை வந்து நம்ம ஓரளவுக்கு பெரிய சைஸாக 2 பட்டை, 3 கிராம்பு. இது மட்டும்தான். இதை நம்ம நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இதுக்கு தேவையான தண்ணியும் நம்ம சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். இப்போ உப்பு கரெக்டாக இருக்குதுன்னு செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைன்னா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்குது, அதனால் நான் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நம்ம மூடி வச்சு கொதிக்க வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும்.
சூப்பரான தக்காளி குருமா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. 10 நிமிஷத்தில் இதை செஞ்சிடலாங்க. இட்லிக்கு சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு, தோசைக்கும் சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிடலாம். சூப்பரான குழம்புங்க, வாங்க சாப்பிடலாம்.